சுத்தம் என்ன போடுன்னு சொன்னாங்க? சுத்தம் சோறு போடும்னாங்க. ஆக சுத்தம் இல்லை, சுத்தம் சோறு போடும். இந்த உடல் பகுதியிலே அசுத்தம் சுத்தம் ரெண்டும் கலந்து தான் இயற்கை படைப்பின் ரகசியமே அதுதான். நம்முடைய உடலில் அசுத்தமும் இருக்குது, சுத்தமும் இருக்குது. சுத்தம் உள்ளே போக போக அசுத்தம் சுத்தமாக மாறும். அசுத்தம் செல்ல செல்ல மேலும் அசுத்தம் அசுத்தமாக மாறும். இதான் மாற்ற முடியாத இயற்கையினுடைய மாறாத விதி. ஒரு அசுத்த பொருளை எந்த சுத்த பொருள் போய் சேர்ந்தாலும் அந்த சுத்த பொருள் அசுத்தமாக மாறும். சுத்தமான பொருளை இந்த அணுக்கள், சுத்தமான அணுக்கள் போய் நிரம்பிச்சுன்னா மேலும் சுத்தமாகும். ஆக இது இயற்கையினுடைய மாறாத விதி. ஒரு இறந்துபட்டு போய் ஒரு ஜீவன் கிடக்குது அப்படின்னு சொன்னால் அதை இந்த இயற்கை என்ன செய்யும்னா சுத்தமான பொருளாக மாற்றும். இந்த உடல் பகுதியிலே நாம் கொடுக்கின்ற உணவு எப்படிப்பட்ட உணவுன்னு பார்க்கணும். சுத்தமான உணவுகளை கொடுக்கின்ற பொழுது உடலில் இருக்க ரத்தமும் சுத்தமானதாக இருக்கும். நம்முடைய சொல்லு, செயல், எண்ணம் அத்தனையும் சுத்தமாகும். ஆனால் கொடுக்கின்ற உணவே அசுத்த உணவுகள். சுத்தம் எது அசுத்தம் எதுன்னு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் முழுக்க எழுதிட்டார் வள்ளல் பெருமான். உயிர் நீங்கிய பிறகு உண்ணுகின்ற உணவு அத்தனையுமே அசுத்த உணவு தான். அது புலால் உணவு, நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு உணவு. மற்ற காய்கறியெல்லாம் அப்படி இல்லை. ஆக அதை சன்மார்க்க சங்கங்களை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லோருக்கும் தெரியும். அதனால் தூய்மை எது, தூய்மை எது? வள்ளல் பெருமான் எழுதுகிறார், தூய்மை அறிந்திலீரே.